செய்திகள். மருதானை போலீஸ் நிலையத்தில் தமிழ் பெண் மரணம் தொடர்பாக பலதரப்பட்ட தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. கிளிநொச்சி திருவையாறு பிரதேசத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயாரான முப்பத்தி ரெண்டு வயது பெண் ஒருவர் கொழும்பு மருதானை போலீஸ் நிலையத்தில் தடுப்பு காவலில் இருந்த பொழுது மரணித்துள்ளார். தான் அணிந்திருந்த உடையை கழற்றி இந்த பெண் தற்கொலை செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளதாக இன்று வியாழக்கிழமை வெளியான திவைன என்ற சிங்கள நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதே நேரம் அந்த பெண் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் எனவும் அந்த நாளிதழ் செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பெண் விபச்சார தொழிலில் ஈடுபட்டதாகவும் அவரை கைது செய்யுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்ததாகவும் இந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற விசாரணைக்கு செல்ல மறுத்ததால் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்ததாகவும் இதனால் மருதானையில் இந்த பெண் வீதியில் நின்ற போது கைது செய்யப்பட்டதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பெண் அடித்துக் கொல்லப்பட்டாரா அல்லது அவமானத்தினால் தற்கொலை செய்து கொண்டாரா என்று அந்த நாளிதழ் திவைன கேள்வி எழுப்பியிருக்கிறது. ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் மருதானை போலீஸ் நிலையத்தில், அதுவும் முன்பக்கமாக உள்ள விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பெண் எவ்வாறு தான் அணிந்திருந்த உடையை கழற்றி தற்கொலை செய்திருக்க முடியும் என்றும் கேள்வி எழுகிறது. எவ்வாறாயினும் ஒருவரின் இறப்புக்கு இலங்கை போலீசார் கூறும் காரணங்கள் முன்னுக்கு பின் முரணாக இருப்பது வழமையாகும். தமிழ் பெண் ஒருவரின் மரணம் தொடர்பான நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஜெனீவா மனித உரிமை சபை, சர்வதேச மன்னிப்பு சபை ஆகிய சர்வதேச நீதி நிறுவனங்கள் கூட இலங்கை போலீசாரின் செயற்பாடுகளை ஏற்கனவே கண்டித்திருக்கின்றன. மரணமடைந்த பெண் வவுனியாவைச் சேர்ந்தவர் என்றும் குடும்பத்தாருக்கு அறிவித்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.